வணக்கம் நண்பர்களே. குமரி மாவட்டத்தில் புகழ்பெற்ற கோவில் மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில். இங்கு நடந்த ஒரு அற்புத செயலை கேளுங்கள். ஒரு தாய் தன்னுடைய வீட்டில் மண்டைக்காடு அம்மனுக்காக ஒரு தேங்காயை வைத்திருந்தார். அவருடைய மகன் கேட்டான், அம்மா, இந்த தேங்காய் யாருக்கு என்று. அதற்கு அந்த அம்மா கூறினார், மண்டைக்காடு அம்மனுக்கு என்று. உடனே அந்த மகன், என்னம்மா, மண்டைக்காடு அம்மனுக்கு என்ன கொம்பு முளைத்திருக்கிறதா, அவளுக்கு எதுக்கு தேங்காய் கொடுக்கணும் என்று கேட்டான். அடுத்த கணம் ஒரு அதிசயம், அந்த தேங்காயில் கொம்பு முளைத்து விட்டது. ஆம், உண்மையாகவே இப்போது அந்த தேங்காயை பக்தர்கள் காண்பதற்காக கோவிலில் கட்டி தொங்க விட்டுள்ளார்கள். மண்டைக்காடு அம்மனின் அற்புதத்தை நேரில் காண வேண்டுமா? கோவிலுக்கு வாருங்கள், அம்மனின் அருளை பெறுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இன்னும் இது போன்ற கோவில் கதைகளை அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.